திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஆரூரர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் ஆரூரர் திருப்புனவாயிலில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். இன்னைக்கு ஆரூரர் திருவாரூர் வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான திருப்பதிகம் நம்ம பார்க்க போகிறோம். பண் இந்தளம், ஏழாம் திருமுறை, எட்டாவது பதிகம். முதல் பாடல். இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறை கிழித்து அணைய போர்வை பற்றி யான் நோக்கினேற்கு திரை கொணர்ந்து ஈண்டி தேவர் செம்பொனும் மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பாடலின் பொருள்: ஆரூர் பெருமானே, தேவர்கள் செம்பொன்னையும் மணிகளையும் திரை பொருளாக கொண்டு வந்து நின் திருவடிகளில் கொட்டி வழிபடுகின்றனர். இறைவனோடு ஒன்றிய இன்பமே இன்பம். பறை கிழிந்தால் அதன் தோல் பயன்படாது. அதுபோல இறந்துவிட்டால் இவ்வுடல் எதற்கு பயன்படும்? எனவே இந்த உலகியல் வாழ்வுக்கு அஞ்சுகின்றேன். இரண்டாவது பாடல். ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இலாதமாயம் மான்மறித்து அணைய நோக்கின் மடந்தையார் மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் ஆனல் வெள்ளேற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. இதன் பொருள்: ஆனிரையில் சிறந்து வெள்விடையே உடையவனே, திருவாரூரில் எழுந்தருளியிருக்கும் எம் தந்தையே, தசைகள் மிகுந்து உள்ளே குருதியின் ஓட்டத்தை கொண்டுள்ள இவ்வுடல் நிலையற்றது, அழிந்துவிடும் தன்மை கொண்டது என்பதை அறியாது வலையில் சிக்கி மருளும் மானின் பார்வை கொண்ட மகளிர் இவ்வுடலை மதித்து போற்றும் வாழ்வினை ஒரு வாழ்வாக யான் நினையேன். ஆதலால் இவ்வுடல் கொண்டு வாழும் வாழ்விற்கு அஞ்சுகின்றேன். மூன்றாவது பாடல். அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துருபறித்து அணைய நோக்கி சொல்லிற்று ஒன்றாகச் சொல்லார் நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவாருக்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. இதன் பொருள்: மனமுள்ள நல்ல மலரையும் நீரையும் கொண்டு நாள்தோறும் வணங்குவாருக்கு மெய் அறிவினை கொடுக்கின்ற திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, தாத்துவிகங்கள் 60ம் ஞானேந்திரியங்கள் முதலான 10ம் தன்மாத்திரை 5உடனும் அந்த கரணம் சேர்ந்த நுண் உடம்பு உறுப்புகள் 3ம் சேர்ந்த 8ம் வித்யா தத்துவங்கள் 6ம் ஐம்பூதங்களும் கத்த வித்தை முதலான 4மாகியவற்றை ஆராய்ந்து சொல்லின் கழிவு நீரினை அடைத்து வைக்கும் கல்லினை பிடுங்கினார் போல இவ்வுடம்பை ஒன்றாக மதியார். எனவே இவ்விழி உடம்பின் மேல் பற்று கொண்டு மயங்கி வாழ விரும்பிட்டிலேன். என்னுள் மறைந்து வாழும் அவற்றிற்கு யான் அஞ்சுவேனே. நான்காவது பாடல். சொல்லிடில் எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு நல்லது ஓர் கூரை புக்கு நலமிக அறிந்தேன் அல்லேன் மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அல்லி வண்டு இயங்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. இதன் பொருள், நீண்ட மாளிகைகள் கொண்ட தெருக்களோடு நெருக்கமாகி எவ்விடத்தும் வண்டுகள் மல்லிகை மலரின் அகவிதழ்களில் இயங்குவதற்கு இடமாகிய திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, யான் ஓட்டை மிகுந்த ஒரு கூரை வீட்டினுள் புகுந்து எவ்வாற்றானும் நன்மையை எந்நிலையிலும் தெரிந்தேன் அல்லன். என் வாழ்வு இன்பமற்ற பேதைத்தன்மையை கொண்டது. இவ்வாழ்வினை சொல்ல புகின் அதற்கு ஒரு வரம்பும் இல்லை. இதனால் இவ்வாழ்வினை கண்டு அஞ்சுகின்றேன். இப்போ ஐந்தாவது பாடல். நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசைவு ஒன்று இல்லா குரம்பை வாய் குடியிருந்து குலத்தினால் வாழமாட்டேன் விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்புவாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. இந்த பாடலுடைய பொருள், புன்னை குறுக்கத்திகள் கொண்ட சோலைகள் அரும்புகள் மனம் வீசுதற்கு இடமாகிய திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, நரம்புகளுடனே எலும்பினை சேர்த்து கட்டி வெறுப்போடு சிறிதும் இணங்காத குடிலிடத்தே குடிகொண்டு மேன்மையோடு வாழ முடியுமோ? ஆதலால் இவ்வாழ்விற்கு அஞ்சுகின்றேன். ஆறாவது பாடல். மனம் என மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணம் என சுடுவார் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன் பனையிடை சோலைதோறும் பைம்பொழில் வளாகத்து எங்கள் அணைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பாடலுடைய பொருள், வயல்களின் நடுவேயுள்ள சோலைகள் தோறும் அழகான நல்ல விளையாட்டு இடங்களையும் மக்கள் தங்குதற்கு உரிய இடங்களையும் பெற்றுள்ள திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, உலகில் தாய் தந்தை சுற்றத்தார் என்னும் உறவு முறை முன்பான இளமையில் தம் மக்கட்கு மனமென கூறி மகிழ்வர். பின்பு அவர்களே பிணமென இழிவாக கூறி இல்லினின்றும் ஊரினின்றும் அகற்றி புறத்தே உள்ள இடுகாட்டில் தீப்படுத்துவர். இத்தகு இழிபிறவியை நாயினேன் வேண்டேன். இவ்விழிவிற்கே யான் அஞ்சுகின்றேன்.
ஏழாவது பாடல். தாழ்வு எனும் தன்மை விட்டு தனத்தையே மனத்தில் வைத்து வாழ்வதே கருதி தொண்டர் மறுமைக்கு ஒன்று ஈயகில்லார் ஆழ் குழிப்பட்ட போது அளக்கன் இல் ஒருவர்க்கு ஆவர் யாழ் முயன்று இருக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பாடலுடைய பொருள்: யாழினது ஓசைமிகு ஒலிக்கின்ற திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, உலகில் வாழும் மக்கள் பொருளையே பெரிதாக மனத்தில் எண்ணி பணிவு நிலையிலிருந்து நீங்கி மறுமை இன்பத்தின் பொருட்டாது அடியாருக்கு ஒரு பொருளையேனும் கொடுக்க மாட்டார். துன்பமெனும் ஆழ்குழியில் விழுந்து அல்ல படினும் துணையாய் நில்லார். இடர்பட்டு இன்பம் துய்க்காத ஒருவருக்கு துணையாகாது துன்பமின்றி வாழும் ஒருவருக்கு துணையாகி வாழும் அவருடன் கூடி வாழ அஞ்சுகின்றேன். எட்டாவது பாடல். உதிரம் நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மல குகைமேல் வருவமாய கூரை வாழ்வது ஓர் வாழ்வு வேண்டேன். கரிய மாலயனும் தேடி கடல்முடி காணமாட்டா அரியனாய் நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. பாடலுடைய பொருள்: கரிய மாலும் நான்முகனும் தேடி காண முடியாத திருவடி இரண்டினையும் அருமையானவனாய் கொண்ட திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, குருதி நீர் பிசைந்து தசையாகிய குவியலின் மேலே வைக்கப்பட்ட கலக்கமான கைகளோடு அதனின் மேலே மாயமாகிய தோல் வேய்ந்த கூரையுள்ளே வாழும் அற்ப உடல் வாழ்விற்கு நான் அஞ்சுகின்றேன். ஒன்பதாவது பாடல். பொய்த்தன்மைத்து ஆயமாய போர்வையை மெய்யென்று எண்ணும் வித்தகத்து ஆயவாழ்வு வேண்டி நான் விரும்பகில்லேன். முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவாருக்கு அத்தன்மைத்து ஆகும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. முத்து போலும் திருமேனியே உடைய சிவபெருமானை நாள்தோறும் முடிகளால் வணங்குவாருக்கு அத்தன்மைத்தான பயனையே தந்தருளுகின்ற திருவாரூரில் எழுந்தருளியுள்ள எம் தந்தையே, பொய்த்தன்மைத்தான் இவ்வுடம்பை மெய்யென்று எண்ணும் வித்தக வாழ்வினை வேண்டேன், அதற்கே நான் அஞ்சுகின்றேன். பதிகத்துடைய கடைசி பாடலான 10வது பாடல் பார்க்க போகிறோம். தம் சொல்லார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுலை கண் அம்சொலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊர நஞ்சி செஞ்சொலால் நயந்த பாடல் சிந்தியா ஏத்தவல்லார் நஞ்சு உலாம் கண்டத்து எங்கள் நாதனை நண்ணுவாரே. பாடலுடைய பொருள்: தமது புகழ் மிகுந்த அருளால் செய்கின்ற தமியேனது பெருந்தன இடத்து மாதர் பயில்கின்ற திருவாரூரில் அமர்ந்த எம் தந்தையே, திருநாவலூரன் அஞ்சி செஞ்சொல்லால் விரும்பி செய்த பாடல்களை சிந்தித்து ஏத்தவல்லார் தஞ்சு அணியாக கொண்ட கண்டத்தினையுடைய எங்கள் சிவபெருமானை அடைவர். இன்னைக்கு ஆரூரர் திருவாரூரில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.